சார், பட்டா வாங்குறதுக்கு நானும் டெய்லி ஆஃபீஸ்க்கு வீட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். எப்போ தான் சார் பட்டா தருவீங்க?
ஏங்க, உங்கள் இடத்துல நிறைய சிக்கல் இருக்குங்க, அதான் தாசில்தார் பட்டா தர மாட்டேங்கிறாரு.
சிக்கலா? அப்படிலாம் எதுவும் இருக்கா சார்? இங்கே பாருங்க, அதுக்குண்டான பத்திரம்லாம் என்கிட்ட இருக்கு.
ஏங்க, பட்டா வாங்குறதுக்கு பத்திரம் மட்டும் இருந்தால் பத்தாதுங்க. உங்கள் இடத்துல எந்த வில்லங்கமும் இல்லாமல் இருக்கணும். உங்கள் இடம் சட்டப்படி செல்லாது.
என்ன சார் செல்லாதுங்கிறீங்க, வில்லங்க இருக்குங்கிறீங்க? கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சு கஷ்டப்பட்டு இடம் வாங்கி இப்போ தான் வீடு கட்டியிருக்கோம். இப்போ அந்த இடமே செல்லாதுன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் எங்கே சார் போவோம்?
ஏங்க, நீங்கள் வாங்கினது அனாதீன இடங்க, அது எப்படி செல்லும்?
அனாதீன இடமா? அப்படின்னா என்ன சார்?
இப்போ வந்து சிட்டியில் இருக்க பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாமே நிறைய இடத்த வந்து ஆக்குபை பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய இடம் வச்சிருக்கவங்களுக்குன்னு சொல்லி ஒரு சட்டம் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை வந்து Land Ceiling Act அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சட்டப்படி இவ்வளோதான் லிமிட்டு, அதாவது இடம் வச்சிருக்கவங்களுக்கு இவ்வளோதான் லிமிட்டு, அந்த லிமிட்டுக்கு மேலே இடம் வச்சிருந்தா கவர்மெண்ட் வந்து சீல் வச்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கீங்க அப்படின்னு வைங்க. சென்னையில் இருக்க ஒரு ஆள் வந்து 5000 சதுரடி, அதாவது 5000 சதுரடிக்கு மேலே இடம் வச்சிருந்தா அதை வந்து கவர்மெண்ட் புடிங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே ஒரு குடும்பத்துக்கு வந்து 20,000 சதுரடிக்கு மேலே இடம் வச்சிருந்தா நாங்கள் ஆக்குபை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தில் சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரியே தான் திருச்சி, சேலம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான சிட்டி, சின்ன சின்ன சிட்டிக்கு கூட ஒரு லிமிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சிட்டியில் இருக்கவங்களும் இந்த லிமிட்டுக்கு மேலே இடம் வச்சிருந்தா அதை வந்து கவர்மெண்ட் பிடுங்கி சீல் வச்சுட்டாங்க. அந்த மாதிரி வாங்கின இடத்துக்கு எல்லாமே அவங்க ஒரு சர்வே நம்பர் போட்டு அது கவர்மெண்ட் இடம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. ஆனால் பின்னாடி 1999 என்ன ஆயிடுச்சு, இந்த Land Ceiling Act இருக்குல்ல, அது செல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி கைப்பற்றின இடத்தையும் சர்வே நம்பர் போட்டு ஒன்றும் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ அந்த land ஓனர்ஸ்லாம் என்ன பண்ணாங்க, அவங்க கையில் பழைய பத்திரம் இருக்கும்ல, அதை வச்சு ஒரு பட்டா ரெடி பண்ணி அதை பிளாட் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்த தான் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அதுக்கு பேர் தான் அனாதீனம்னு சொல்லுவாங்க. நீங்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கு நிறைய பேர் இந்த மாதிரி அனாதீன இடத்த வாங்கிட்டு பின்னாடி பட்டா வாங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இப்போ என் இடத்துக்கு பட்டா வாங்கவே முடியாதா? என் இடம் எனக்கு சொந்தம் இல்லையா? என் பணமெல்லாம் போச்சே. என் பொண்டாட்டி பிள்ளைங்க கேட்டால் என்ன பதில் சொல்லுவேன் சார்?
ஏங்க, இடம் வாங்குறீங்க, அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல வக்கீலா பார்த்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியா இருக்காதுன்னு பார்க்கறது இல்லையா?
தப்பு தான் சார். கொஞ்சம் கூட செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாவது என் இடத்துக்கு பட்டா வாங்குறதுக்காக வழி இருந்தால் சொல்லுங்கள் சார்.
என்னங்க நீங்கள்? சரி, என் ஃப்ரெண்டு வந்து லேண்ட் சீலிங் ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறாரு, அவர்கிட்ட என்ன கேட்டு பார்ப்போம் வாங்க. அப்படியா? ஆ ஓகே நண்பா. ஏங்க, இந்த மாதிரி அனாதீன இடத்துக்கும் பட்டா வாங்குறதுக்கு ஒரு வழி இருக்கான்,
என்ன சார் சொல்கிறீங்க? அனாதை இடத்துக்கு பட்டா வாங்கலாமா? எப்படி சார்?
வாங்கலாம். அதுக்கு முன்னாடி அவன் என்ன சொல்கிறான்னா, சிட்டியில் ஒருத்தவங்க இடம் வாங்குறதுக்கு முன்னாடியே அந்த சர்வே நம்பர் இருக்கும்ல, அதை கொண்டு போய் உங்களுக்குன்னு ஒரு லேண்ட் சீலிங் ஆஃபீஸ் இருக்குமா, அதில் போய் அந்த சர்வே நம்பர் கொடுத்தீங்கன்னா அந்த land வந்து இந்த மாதிரி சிக்கல் என்னது Land Ceiling Act கீழே எது பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுவாங்க. ஆனால் எனக்கு இடம் வாங்குற நிறைய பேர் பண்ணுற தப்பே தான், போய் செக் பண்ணவும் மாட்டேங்கிறாங்களா, இந்த மாதிரி லேண்ட் சீலிங் ஆஃபீஸ் இருக்குது அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியல.
ஆனால் இடம் வாங்குறப்ப அந்த புரோக்கர் இதெல்லாம் எதுவுமே சொல்லலையே சார்.
சரி சரி, ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் இடத்தோட டாக்குமெண்ட்ஸு கூட உங்கள் பையனையும் கூட்டிக்கிட்டு நான் முன்ன சொன்னேன்ல லேண்ட் சீலிங் ஆஃபீஸ்ன்னு சொல்லி, அந்த ஆஃபீஸோட அட்ரஸ் தரேன், அங்கே போய் இதாங்க சார் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை சொல்லுங்கள். அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க ஆக வேண்டிய விஷயம் பார்ப்பாங்க. அதாவது அந்த ரெகுலேஷன் சட்டப்படி ஒரு ஃபீஸ் கேட்பாங்க. அந்த ஃபீஸ் அமௌண்ட்டை நீங்கள் கட்டினீங்கன்னா இந்த மாதிரி விசாரித்து பார்த்துட்டு அதுக்கு ஒரு NOC certificate கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வந்து நீங்கள் என்கிட்ட கொடுங்க, நான் தாசில்தார்கிட்ட சொல்லி பட்டாவுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
சரிங்க சார், அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பண்ணிடுறேன். எனக்கு எப்படியாவது பட்டா கிடச்சா போதும்.
நான் சொல்கிற ப்ரொசீஜர் படி என்னையாச்சும் கரெக்டாக பண்ணுங்க. ஏன்னா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த ஜமீன்தார் பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் ஏகப்பட்ட land வச்சுருந்தாங்க ஏக்கர் கணக்கில். ஆனால் ஏழைப்பாழ மக்கள்லாம் ஒரு குடிசை வீட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தாங்க. இந்த ஏற்றத்தாழ்வை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் 1952 இந்தியாவில் land சீர்திருத்தத்துக்கான ஒரு Act போட்டாங்க. அதன்படி ஏகப்பட்ட சொத்தெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தமிழ்நாட்டில் urban land ceiling act அப்படின்னு சொல்லி 1978 போட்டாங்க. அதை வச்சு தான் இந்த சிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் இந்த லிமிட்டு அப்படின்னு சொல்லலாம் போட்டாங்க. ஆனால் இடையில இந்த மாதிரி ரத்தானதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த பிரச்சனைலாம் ஏகப்பட்டது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் ரீசெண்டாக படித்தவங்களும் பெரிய பெரிய பணக்காரங்களுமே போய் இந்த மாதிரி இடத்துல land வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பட்டாவுக்காக. அதனால சிட்டிலேயோ இல்லை கிராமத்துலேயோ இடம் வாங்குறீங்கன்னா அதோட சர்வே நம்பரை கொண்டு போய் உங்களுக்குன்னு ஒரு லேண்ட் சீலிங் ஆஃபீஸ் இருக்கும். அங்கே செக் பண்ணி இந்த மாதிரி லேண்ட் சீலிங் ஆக்ட் கீழே வருதா அப்படிங்கிற செக் பண்ணிட்டு வாங்க. பட்டா வாங்க முடியாமல் கஷ்டப்பட வேணாம்.
ரொம்ப நன்றி சார். அப்போ நீங்கள் சொல்கிறபடி நான் பண்ணிடுறேன். வரேன் சார்.
இதே மாதிரியே நீங்களும் பட்டா வாங்கும்போது என்னென்னலாம் பிரச்சனை செஞ்சீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ணே ஏக் மினிட், டைலாக் மட்டும் என்னோட ஃபர்ஸ்ட் டைலாக் சொல்லுங்கள்.
இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கோம். இப்போ அந்த இடமே செல்லாதுன்னு சொன்னால் எங்கே சார் போவோம்?
ஆ ஓகே நண்பா. ஆ ஓகே. ஏங்க
கட் பண்ணு, வேகமாக உள்ள வைக்கிறான்.
பின்னாடி அதில்
என்ன?
ஆனால் பின்னாடி பட்டா வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா சிரிக்கிறீங்க? ஆனால் இன்னைக்கு இடம் வாங்குற ரொம்ப பேர் தப்பு. ஆனால் இன்னைக்கு ஏன் அவர் சிரிக்கிறதை நிறுத்த மாட்டேங்கிறாரா? சரி சரி,
அந்த டேக், அந்த டைலாக் எடுக்கிறதுக்குள்ள, அந்த மொதல் வார்த்தை எடுக்கிறதுக்குள்ள ஏகப்பட்ட வாம பண்ணுறான்டா.
லேண்ட் ரெகுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ இருக்கு. லேண்ட் ரெகுலேஷன், லேண்ட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ரெகுலேஷன் சட்டப்படி அவங்க ஒரு ஃபீஸ் கேட்பாங்க. அதாவது உங்களுடைய
என்ன தாத்தா தாசில்தார் தான் சொன்னியா?
தாசில்தார்.
இவங்க வேற பொழைச்சிட்டு.
வாழ்க்கையில் ஒரு தடவை ஏமாறலாம், அதையே பழகிக்காத. இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான் வாழ முடியும். ஒன்று ஏமாத்துறவன், இன்னொன்று ஏமாந்தே பழகி போனவன்.